என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாத என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு போன்றதே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, இந்த காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்கிற வார்த்தையை தான் நம்ம தியானிக்க போகிறோம். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நம்ம காலையில் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கிறோமா? சில நேரங்களில் டயர்டில் என்ன செய்கிறோம், காத்திருக்க மாட்டேங்கிறோம். ஆனால் கர்த்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, காலையில் நீ வந்து காத்திரு அப்படிங்கிறார். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்று சொல்லி புலம்பல நம்ம பார்க்குறோம். ஆபிரகாம் கூட ஈசாக்கை பலியிடும் போது அதிகாலமே எழுந்து சேணம் கட்டி அவர் போவார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லாரும் காலையிலே ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க பழகினவங்க தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட அதிகாலையில் வனாந்திரத்தில் இருட்டாக இருக்கும்போதே போய் என்ன செய்வாராம், ஜெபிக்க போவாராம். நாமும் கூட அப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு ஆனால் காலையில் தான் நல்லா தூக்கம் வரும். ஆனாலும் கூட அந்த தூக்கத்தை முறியடித்து ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார். காலையில் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறபடியால் காலை நேரத்தில் எப்படி அந்த மன்னாவை பொறுக்க போனாங்களோ, அப்போ வந்து அது வெயில் ஏறிட்டுன்னா அது உருகி ஓடிடும். அதனால் காலையிலே போய் பொறுக்கணும். அப்போ தான் அது வந்து மண்ணை வந்து அவங்களுடைய சாப்பாட்டுக்கு என்ன செய்யும், சரியாக இருக்கும். அதுபோல் நாமும் காலையிலே வந்து ஆயத்தமாகி நம்முடைய கர்த்தரிடம் வந்து காத்திருக்கும்போது நம்முடைய குடும்பத்தின் தேவைகள், நம்முடைய தேவைகள், ஊழியத்தின் தேவைகள் எல்லாத்தையும் அவர் என்ன செய்வார், சந்திப்பார். அநேக பரிசுத்தவான்களை பார்க்கும்போது காலையில் எழுந்து காத்திருக்கிற பரிசுத்தவான்கள் நிறைய உண்டு. அதிகாலையில் எந்திரிச்ச உடனே ஆண்டோடைய முகத்தை மட்டுமே பார்ப்பாங்க. எந்திரிச்ச உடனே வேறு எதையுமே என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அநேக பரிசுத்தவான்களை நம்ம அவங்க வரலாறு மூலமாக நான் பார்த்துருக்குறோம். காலையில் வந்து ஆயத்தமாகி அப்படி காத்திருக்கும்போது முதல்ல அவருக்கு யார் முகத்தில் முழிக்க முன்னால் ஆண்டோடைய முகத்தில் முழிக்கணும்னு சொல்லி வேத வசனத்தை என்ன செய்வாங்க, வாசிப்பாங்க. அப்புறம் அப்படியே அவங்க பக்கத்தில் ஒரு சேர் போட்டுக்கிட்டு அதில் கர்த்தர் இருக்கார், இயேசு கிறிஸ்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தியானிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பரிசுத்தவான்கள் வந்து நம்ம அவங்க வரலாறு மூலமாக வாசிக்கிறோம். அதே மாதிரி அன்னை தெரசா, ஆபிரகாம் லிங்கன், இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள், நாட்டை ஆண்ட தலைவர்கள், பெரிய மக்களுக்கு உதவி செய்த, சமூக சேவை செய்தவர்கள் எல்லாரும் கூட கர்த்தருடைய பாதத்தில் காலையிலே காத்திருக்க பழகினவர்கள் தான். அவங்க காலையிலே ஆண்டவர் பாதத்தில் காத்திருக்கிறதுனால அந்த நாளின் காரியங்களெல்லாம் ஜெயமாக அவங்க என்ன செய்ய முடியுது, கடந்து போக முடியுது. நம்முடைய வாழ்க்கையிலும் காலையில் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது அந்த நாள் வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தின் நாளாக என்ன செய்யும் இருக்கும். அதை நம்ம நம்ம வாழ்க்கையில் அறிஞ்சிருக்கிறோம்லா, கண்டு கொண்டிருக்கிறோமா? இல்லை அப்படின்னா அதை நாம் பழகிக்கொள்வோம். நாம் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து அதனால் வரக்கூடிய ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நீ அதிகாலமே என்னுடைய சமூகத்தில் வந்து நில்லு அப்படிம்பார். மோசேக்கிட்ட சொல்லுவார், ஆபிரகாம்கிட்ட சொல்லுவார். அவங்களும் அதிகாலமே போய் என்ன செய்வாங்க, ஆண்டவருடைய பாதத்தில் நிற்பாங்க. அதை கர்த்தர் விரும்புகிற காரியம் அதுதான். அதே போல் காலையில் எழுந்துச்சு முழங்காலே நின்று வேதத்தை வாசிப்பாங்க. நிறைய ஊழியக்காரங்க முழங்கால் நின்று வாசிப்பாங்க. முதல்ல ஆண்டவருடைய பாதத்தில் போய் என்ன செய்வாங்க, காத்திருப்பாங்க. காலை வேளை அவருக்கு முத முதல்ல கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அது அவங்களுக்கும் அவங்களுடைய சந்ததிகளுக்கும் அவங்களுடைய ஊழியத்துக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபையை நாமும் கூட பெற்றுக்கொள்ளணும். காலையில் உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், காலையில் என் சத்தத்தை கேட்டருளுவீர் அப்படின்னு நம்ம காலையில் போய் காத்திருந்து அவருடைய வேத வசனத்தை வாசித்துட்டு நம்ம ஜெபிக்கும்போது நம்முடைய சத்தத்தை அவர் கேட்பாராம். சத்தம் வாய் திறந்து நம்ம ஜெபிச்சாலும் சரி, உள்ளத்தில் அமைதியாக ஜெபிச்சாலும் நம்ம உள்ளத்திலிருந்து எழுகிற அந்த வாஞ்சையும் அந்த விருப்பத்தையும் அவர் நிறைவேற்றி தர வல்லவராக இருக்கிறார். தாவீது ராஜா கூட காலையில் அவர் எழுந்திருக்கிறத பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். நாம் அதை வாசித்து பார்க்கும்போது நமக்கு நாமும் அப்படி பண்ணணும், அப்போ தான் நமக்கு ஆசீர்வாதங்கிற எண்ணம் நமக்கு என்ன செய்யும், உருவாகும். நாமும் கூட அதிகாலமே ஆண்டவரை தேடுகிறவர்களாய் காணப்படுவோமா? அப்படிப்பட்ட கிருபையை நாம் பெற்றுக்கொண்டால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அது மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும், மிகுந்த தேவைகளை சந்திக்கும், அது நம்மை பலப்படுத்தும், நம்மை ஆவியில் நிரப்பும். அதனால் அதிகாலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். அதிகாலை நேரம் ஆண்டவர் சமூகம் அமைதலாய் காத்திருப்பேன். என் மனப்பாரம் இயேசுவின் ஒப்புவிப்பேன், அதனால் மகிழ்ச்சியாவே. நாம் கூட ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க பழகிக்கொள்ளும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கும் அந்த நாள் காத்திருந்த காரியத்தின், அந்த காத்திருந்த நேரத்தின் பலனை அந்த நாளில் பெற்றுக்கொள்ள நம்ம கர்த்தர் கிருபை செய்வார். அதை நாம் பழக்கமாக்கிக் கொள்ளுவோம், ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய சோர்வுகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி என்னை புது மனுஷியாக காலையில் என்று எழுப்புங்க அப்படின்னு சொல்லி காலைதோறும் எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளவர்கள் போல கேட்கும்படி செய்கிறார் என்ற வசனத்தின்படி நம்மை காலைதோறும் எழுப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்.